ரயிலில் பயணம் செய்யும் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரயில்வேல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வசதி, அதுவும் மொபைல் மூலமாகவே இதை வந்து நீங்கள் பண்ண முடியும். ரயிலில் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைக்கு தீர்வாக indian railway ஒரு சூப்பரான ஒரு புதிய ஆப், புகார் அளிக்கக்கூடிய ஒரு ஆப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த சிஸ்டம் சூப்பராக செயல்படுது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ரயில் எழுந்தாலும் இதில் நீங்கள் தீர்வு காண முடியும். இந்த தகவலை நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ட்ரெயினில் வந்து பயணம் பண்ணாத ஆட்களே வந்து இருக்க மாட்டீங்க. அதனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, இந்தியன் ரயில்வேயை பொறுத்தவரை வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து பயணம் பண்ணுறாங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவில் ஊழியர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரயில்வே தான். தினமும் ஆயிரக்கணக்கான பேர் பார்த்தீங்கன்னா பயணிக்கும் பொழுது வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிக்கல் வந்து நீங்கள் சந்திக்க நேரிடும். அது தொழில்நுட்ப கோளாறாக இருக்கலாம், அல்லது மருத்துவ உதவி நாடுவதாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏற்படும் பல்வேறு விதமான பிரச்சனைகளாக இருக்கலாம். அது எல்லாத்துக்குமே வந்து தீர்வாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போறேன். இது வந்து புதுசாக வந்து ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய ஒரு ஆப். நீங்கள் ட்ரெயினில் பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப் வந்து உங்கள் மொபைலில் இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இதில் முக்கியமாக வந்து திருட்டு, கடத்தல் உள்ளிட்ட பிரச்சனைகள் உள்ளிட்ட குற்ற சம்பவங்களுக்கு இந்த இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தீர்வு காண முடியும். அதே மாதிரி கோச்சில் உங்களுக்கு தண்ணி கிடைக்கல, டாய்லெட் வந்து சுத்தமாக இல்லை அப்படிங்கிற நேரத்துல வந்து பல பிரச்சனைகள் எழுது பார்த்தீங்களா, அந்த சுகாதார பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வந்து இதில் வந்து புகார் வந்து அளிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய மொபைலில் பிளே ஸ்டோர்லேயே இந்த அப்ளிகேஷன் வந்து கிடைக்கும். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. அதிலேயே நீங்கள் வந்து உங்களுடைய புகாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுக்கலாம். இதற்கு எப்படி தீர்வு காண்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புகார் கொடுத்த சில மணி நேரங்களிலேயே சில நொடிகள்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய அந்த கோச்சுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அதிகாரி வந்து வருவாங்க. அவங்க வந்து உங்களோட பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பாங்க அப்படிங்கிறதான் வந்து இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஓடும் ரயிலில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கு எப்படி உடனடியாக தீர்வு காண்பது போன்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பலருக்கும் தெரிவதில்லை. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து சொல்கிறாங்க. இந்த அப்ளிகேஷன்ல இதுவரை நம்ம பார்த்த எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இந்த ஆப்னுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா rail MADAD அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த app, mobile application for disaster assistant during travel அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆப் தான் பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த வீடியோல வந்து சொல்ல வந்தோம். இந்த ஆப்பை வந்து எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உதாரணமாக ஒரு ரயிலில் வந்து ஒரு நோயாளி வந்து பயணம் பண்ணும்பொழுது அவருக்கு ஏதாவது ஒரு அவசர மருத்துவ உதவி தேவைப்படுது அப்படின்னா இந்த ஆப் மூலமாக பார்த்தீங்கன்னா மருத்துவ உதவியை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி ஃபோன் மூலமாக வீடியோ கால் மூலமாக பார்த்தீங்கன்னா செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து திருட்டு, கடத்தல் உள்ளிட்ட சம்பவங்கள் நடந்தால் இந்த ஆப் மூலமாக நீங்கள் போலீசாரிடம் பார்த்தீங்கன்னா உதவி கோரலாம். ரயில் பெட்டியில் பயணிக்கு சக பயணி தொந்தரவு கொடுத்தாலும் பெண்கள் பாதுகாப்புக்காகவும் இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இதன் மூலமாக போலீசார் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுவாங்க. அதே போல ரயில்ல தொலைந்து போன பொருட்கள் குறித்தோ, ரயில் கழிப்பறை சுத்தமாக இல்லை என்றாலோ, ரயிலில் தண்ணீர் வரவில்லை என்றாலோ நீங்க வந்து புகார் அப்படிங்கிறது தெரிவிக்க முடியும். இது குறித்து உரிய நடவடிக்கை வந்து ரயில்வே அதிகாரிகள் எடுப்பாங்க. அதே மாதிரி குற்ற சம்பவங்கள் பொறுத்து நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா அது வந்து ரயில்வே போலீஸார் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து தெரியப்படுத்தலாம். அவங்க வந்து உங்கள் பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணுவாங்க. இந்த ஆப் பொறுத்தவரை வந்து rail madad அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆப், இந்த ஆப்பில் யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லாம் போட்டு நீங்கள் லாகின் பண்ணி உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுடைய கிரேவியன்ஸ் வந்து நீங்கள் வந்து தெரிவிக்க முடியும். இது வந்து முக்கியமாக ப்ளே ஸ்டோரில் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு புகார் இதில் தெரிவிக்கிறீங்க அப்படின்னா அதற்கான ஸ்டேட்டஸும் நீங்கள் வந்து செக் பண்ணி கொள்ள முடியும். அதற்கான நீங்கள் வந்து இப்போ ஒரு புகார் தெரிவிக்கிறீங்கன்னா உங்களுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் நம்பரோ அல்லது வந்து கிரேவியன்ஸ் புக்கிங் நம்பரோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி கொள்ளலாம். இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த ரயில்வே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் வந்து பதிவாயிருக்கு, எந்த ட்ரெயினில் பதிவாயிருக்கு. அதே மாதிரி ட்ராக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் மாதிரி ஒரு பேராகிராஃப் மாதிரி நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். வேற ஏதாவது ஒரு கேமரா ஒரு ஃபோட்டோ அட்டாச் பண்ணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ வட மாநிலங்களில் போகும்போது வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு பிரச்சனை வருவதாக வந்து நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் முன்பதிவு செய்த ticket பெட்டியில முன்பதிவு இல்லாதவர்கள் வந்து பயணித்தாலும் நீங்க வந்து தெரிவிக்கலாம். உங்களுடைய இருப்பிடத்தை வேற யாராவது வந்து ஆக்கிரமித்தாலும் இதுல நீங்க வந்து புகார் வந்து தெரிவிக்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் பார்த்துருப்பீங்க. இந்த ஆப்பை வந்து எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த அப்ளிகேஷனையோ அல்லது வந்து வெப்சைட்டையோ யூஸ் பண்ண தெரியாதவங்க வந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது என்ற மொபைல் எண்ணுக்கு வந்து கால் பண்ணி உங்கள் உதவி வந்து நீங்கள் பெற முடியும். ஸ்மார்ட் ஃபோன் இல்லாதவர்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பது என்ற அந்த மொபைல் எண்ணுக்கு வந்து கால் பண்ணி தெரிவிக்கலாம். இதில் நீங்கள் புகார் அளிக்கும் போது தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி என பன்னெண்டு மொழிகள் அந்த சேவை வழங்குறாங்க. அதில் உங்களுக்கு தேவையான மொழியை வந்து தேர்வு செய்து நீங்கள் உங்களுடைய புகாரை வந்து தெரிவித்துக் கொள்ளலாம். இவ்வளோ தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் கமெண்ட் இருக்குன்னா கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.